Captain Vijayakanth அவர்களின் 100வது திரைப்படம் வெற்றி கண்ட திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். அந்த திரைப்படத்தை ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க, அடுத்த மாதம். இந்த திரைப்படத்திற்கான ரீ ரிலீஸான பத்திரிகையாளர் இன்று ஆர்கே செல்வமணி மற்றும் உதயகுமார், அரவிந்த்ராஜ் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் எல்லாரும் சந்தித்தாங்க. இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறது யாருன்னா கார்த்திக் அவர் தான் அந்த திரைப்படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இது பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் 500 திரையரங்கில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்றைய தினம் பத்திரிகையாளரை சந்தித்த ஆர்கே செல்வமணி மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் எல்லாரும் சந்தித்து இந்த திரைப்படத்தோட ஒவ்வொரு வசனமும் எப்படி எடுக்கப்பட்டது, இந்த திரைப்படத்தோட வரலாறு இன்றும் பேசும், இன்னும் 100 வருஷம் உலகம் இருக்கும் வரை இந்த திரைப்படத்தோட வரலாறு முறியடிக்கும் அந்த அளவுக்கு ஒரு திரைப்படம். 1991இல் ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் இப்ராம் ராவ் தயாரித்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரம்யா கிருஷ்ணா, ரூபினி, சரத்குமார், மன்சூர் லியாம் போன்ற லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல கஷ்டங்கள் பட்டு எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ரீ ரிலீஸ் என்பது ரொம்ப கஷ்டம். அந்த பிரிண்ட் எல்லாமே இதாகி போச்சு, நெகட்டிவ் எல்லாமே இருந்தாலும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நான் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணேன்னு சொல்லி கார்த்திக் அவர்கள் இந்த திரைப்படத்தை வாங்கி தரமான குவாலிட்டியில் 4K முறையில் இந்த திரைப்படத்தை ரெடி பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் கேப்டன் பிறந்த நாளுக்கு முன்னே ஆகஸ்ட் 22ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையிடப்படும் என்று இன்று பத்திரிகையாளரை சந்தித்த ஆர்கே செல்வமணி மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. பிரபாகரன் பிறக்கும் டயத்தில் தான் இந்த திரைப்படமும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த திரைப்படமும் அந்த ஆண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. ஒரு அருமையான ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். சினிமா துறையிலே எந்த ஒரு நடிகனுக்கும் 100வது திரைப்படம் இப்படி வெற்றி கண்டது கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ இடம் கொடுத்துருக்கிறாரு கேப்டன் பிரபாகரன். 500 திரையரங்கில் தமிழகம் எல்லா இடங்கள்லையும் கேப்டன் பிரபாகரனை ரிலீஸ் பண்ணுறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கு. கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் பண்ணுவாங்க. டேட்டு குறிப்பாக நேற்றைய தினம் தான் 25 நான் ஃபிக்ஸட் பண்ணி போட்டிருந்தேன். ஆனால் இருந்தாலும் 22ஆம் தேதி படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. திரையரங்கில் எல்லாரும் கண்டு மகிழுங்க. 1991இல் வந்த இந்த திரைப்படம் சில்வர் ஜூப்ளி 364 திரையரங்கில் ஓடி வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு அருமையான கதைகளம் கொண்ட ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் வேறு லெவலில் பிரமாதமான ஒரு படைப்புகள் கேப்டன் பிரபாகரன் 100வது திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. ரீ ரிலீஸ் ஆகஸ்ட் 22ஆம் தேதி இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுங்கள். இந்த திரைப்படம் பிரம்மாண்டமாக 500 திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் இந்த திரைப்படத்தை எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்கன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் நிறைய பேர் கேட்குறாங்களாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் 500 திரையரங்கில் ஆகஸ்ட் 22.